நம்ம இதுவரை நியம நிர்வாக காலங்களிலே 6 நியம நிர்வாக காலங்களை படித்திருக்கிறோம். மீண்டும் அதை நினைவுபடுத்துகின்றேன். ஆதாம் பாவத்தில் விழுவதற்கு முன்பாக குற்றமற்ற காலம், பாவத்தில் விழுந்த பின்பு முதலாவது மனசாட்சியின் காலம். அதான் வரிசை பிரகாரமாக சொன்னால் குற்றமற்ற காலம், மனசாட்சியின் காலம், அது மனித ஆளுகை காலம், நான்காவது வாக்குத்தத்த காலம், ஐந்தாவது நியாயப்பிரமாண காலம், ஆறாவது கிருபையின் காலம், அதாவது சபையின் காலம், ஏழாவதாக இயேசு ராஜ்ய காலம். இயேசுடைய ராஜ்ய காலம் என்றால் இயேசு ராஜாவாக இருந்து பூமியிலே ஆட்சி செய்வது. எபேசியர் 1:9 நாம் படிப்போமானால் ஒரு அருமையான வார்த்தை இருக்கிறது. அதிலிருந்தால் அந்த காலத்தை நாம் வேறுபடுத்தி புரிய முடியும். எபேசியர் 1:9. காலங்கள் நிறைவேறும் போது, அப்படின்னா இதற்கு முந்தைய காலங்கள் நிறைவேறும் போது விளங்கு நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவர்களுமாகிய சகலமும் கிறிஸ்துக்குள்ளே கூட்டப்பட வேண்டும் என்று. ஸோ இப்படி இருக்கிறதெல்லாம், ஸோ இந்த காலத்தை தான் அறிஞர்கள் இயேசுவின் ராஜ்ய காலம் என்று குறிக்கிறார்கள். இயேசுடைய ராஜ்ய காலம் என்றால் நாம் ஏற்கனவே சொன்ன வண்ணமாக எப்படி யூதர்கள் மேசியா பூமியிலே வந்து தங்களை ஆழ்வார் என்று நம்புகிறார்களோ அந்த நம்பிக்கையுடைய நிறைவேறுதல் இயேசு கிறிஸ்து பூமியிலே ஆளுகை செய்யும்போது நிறைவேறும். ஆகவே பூமியில் அவர் ஆளுகை செய்யும்போது அவர் எருசலேமில் இருந்து தன்னுடைய ராஜ்யத்தை ஆளுகை செய்வார். தன்னுடைய ராஜ்யம் என்பது அது உலகளாவிய ராஜ்யமாக இருக்கும். இதுவரை பல்வேறு ஆட்சியாளர்கள் உலகத்தை ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் முழு உலகத்தை ஆண்டவர்கள் யாரும் இல்லை. உதாரணமாக ரோமர்கள் தாங்கள் உலகத்தை ஆளுவதாய் கருதினார்கள். ஆனால் அவர்களும் ஐரோப்பியாவில் சில நிலப்பகுதிகளையும் ஆப்பிரிக்காவுடைய வடபகுதியும் ஆசியாவிலே சில பகுதிகளை ஆண்டார்களே தவிர முழு உலகத்தையும் அவர்கள் ஆளவில்லை. பிரிட்டனுடைய சாம்ராஜ்யத்தை குறித்து சொல்லும்போது சூரியன் அஸ்தமிக்காத நாடு என்று சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் சூரியன் அஸ்தமிக்காத நாடு என்று சொன்னாலும் உலகமெங்கும் உள்ள அல்லது புவிச்சக்கரத்தில் உள்ள ஆங்காங்கே பல நாடுகளை ஆளுகை செய்தார்கள். அவர்கள் ஆஸ்திரேலியா, ஆசியாவில் பல நாடுகள், ஆப்பிரிக்காவில் பல நாடுகள், அப்படி பல நாடுகளை ஆளுகை செய்தாலும் அவருடைய முழு ஆளுகைக்கு உட்படாத சில இடங்களும் இருந்ததை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய ஆளுகை என்பது பூமியில் உள்ள அனைத்து கண்டங்களிலும் அனைத்து ராஜ்யங்களிலும் அனைத்து தீவுகளிலும் ஸ்தாபிக்கப்படும். இவ்வண்ணமாக இருப்பதுதான் இயேசுவின் ராஜ்ய காலம் என்று பார்க்கிறோம். இது எப்போது நடக்கும் என்றால் உபத்திரவ காலம் முடிந்து, அதாவது சபையானது எடுத்துக்கொள்ளப்படும், திடீரென்று அது நடக்கலாம். அதன் பின்பு 7 ஆண்டுகள் உபத்திரவ காலம். அந்த 7 ஆண்டு உபத்திரவ காலம் முடிந்த பின்பு அது முடிகிற தருவாயில் இயேசு கிறிஸ்து வருவார். வந்து அந்தி கிறிஸ்துவையும் கள்ள தீர்க்கதரிசியையும் தண்டித்து சாத்தானை 1000 ஆண்டுகள் பாதாளத்தில் அடைத்து வைத்து அல்லது கட்டி வைத்து தன்னுடைய ராஜ்யத்தை பூமியிலே ஸ்தாபிப்பார் என்பதுதான் இந்த இது. 1000 ஆண்டுகள் நடைபெறும் என்று சொல்கிறார்கள். இந்த 1000 ஆண்டுகளுக்கு சிலர் சொல்கிற விளக்கம்னா 1000 நாள் என்பது ஆண்டோடைய பார்வையில் ஒரே நாள். ஆகவே அவர் ஒரே நாளில் 1000 ஆண்டுகளுக்குள்ள ஆட்சியினுடைய தன்மையை காட்டி விடுவார் என்கிற ஒரு விளக்கம் இருக்கிறது. அது எந்த அளவிலும் அது பொருந்தி வரவில்லை. ஆகவே 1000 ஆண்டுகள் ஆளுகை செய்யும் போதுதான் அது சார்ந்து வேறு வசனங்கள் நிறைவேறும். ஆகவே அது ஒரு நாள் ஆட்சி 1000 ஆண்டுக்கு ஒப்பானதல்ல, 1000 ஆண்டுகள் ஆளுவார். இந்த 1000 ஆண்டுகள் ஒருவேளை சற்று முன்பு இருக்கலாம், அது வேறு. ஆனால் ஒரு நீண்ட காலம் இயேசு ஆளுகை செய்வார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அடுத்ததாக அந்த 1000 வருஷ ஆளுகையிலே ஆண்டவருடைய வெளிப்படுத்தல் என்னவென்றால், கர்த்தர் புதிய வசனங்களை வெளிப்படுத்துவார். புதிய வசனங்கள் என்றால் வெளிப்படுத்தல் புஸ்தகம் வரை உள்ள நூல்களிலே இந்த காலத்துக்குரிய, அதாவது சபையின் காலத்துக்குரிய அனைத்து வெளிப்பாடுகளும் அவர் கொடுத்து விட்டார். ஆனால் அவர் பூமியிலே ஆட்சி செய்யும் போது அந்த காலத்துக்குரிய புதிய வெளிப்படுத்தல்களை அவர் தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது என்னவென்று நமக்கு தெரியாது. அடுத்து, இஸ்ரவேலர் எல்லோரும் மாம்சமான யாவரும் தேவாவியின் ஊற்றுதலை பெறுவர், யூதர்கள் தீர்க்க தரிசனம் வைப்பார். ஸோ யோவேலிலே சொல்லப்பட்டதான 2:28 வசனம் 1000 ஆண்டு ஆட்சியின் போது நிறைவேறும். அடுத்தது, இக்காலத்தில் இஸ்ரவேலர் தேவன் புது உடன்படிக்கையை நிறைவேற்றுவார். எரேமியாவில் சொல்லப்பட்டதான அந்த புது உடன்படிக்கை பரிபூர்ணமாய் நிறைவேறும். ஏன்னா சபை ஆரம்பிக்கப்பட்ட போதே புது உடன்படிக்கையுடைய அச்சாரம் போடப்பட்டாயிற்று. அதனுடைய முழுமையானது அவருடைய ஆட்சியின் போது முழுமையாக்கப்படும் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. அடுத்தது, இந்த 1000 வருட ராஜ்ய காலத்தினுடைய சிறப்பு தன்மை என்னவென்றால், இதுவரை பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி கொடுக்கப்பட்ட அனைத்து தீர்க்க தரிசனங்களும் ஏதாவது இதுவரை நிறைவேறவில்லை என்று நாம் கருதுவோமானால் அவை அனைத்தும் இயேசு கிறிஸ்துடைய ஆட்சியின் காலத்திலே அப்படியே எழுத்தின்படியே நிறைவேறும் என்று கருதப்படுகிறது. அதில் தான் நீங்கள் சொன்ன அந்த புதிய வானம் புதிய பூமி என்கிறதான அந்த கருத்தை சில அறிஞர்கள் இந்த 1000 வருட அரசாட்சியோடும் ஒப்பிட்டு படிப்பது உண்டு. அடுத்தது, இந்த காலத்தில் தேவன் மனிதனிடம் எதிர்பார்க்கும் கடமைகள் அது என்னவென்றால், இயேசுவே ராஜா என அறிக்கையிட்டு ராஜாவுக்குரிய கனத்தை செலுத்த வேண்டும். வெளிப்படுத்தல் 19:16 இருக்கிறது. சங்கீதம் 2 படித்தா கூட அதில் வருங்களா, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியில் அழியா இருக்கும்படி குமாரனை முத்தம் செய்யுங்கள் என்று பார்க்கிறோம் அல்லவா? அது இயேசு பூமியில் ஆளுகை செய்யும்போது அவரே ராஜாவாக அங்கீகரிப்பதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். அவரை ராஜாவாக அங்கீகரிப்பது ரட்சிப்புக்கு இணையானதாக கருதப்படுகிறது. சரி, தோல்வி. 1000 வருட முடிவில் அநேகர் பாதாளத்திலிருந்து வெளிவரும் சாத்தானோடு சேர்ந்து ராஜா இயேசுவை எதிர்ப்பார்கள். இயேசுவை எதிர்த்து கலகம் செய்வார்கள். என்ன ஏயா நீ 1000 வருடமா ராஜாவா இருக்கிற? அது இயல்பாக வருகிறதல்ல. அரசியலில் கூட ஒரு ஆட்சி பல ஆண்டுகள் இருக்கும்போது எதிர் மனப்பான்மை உருவாகும் போது இங்கேயும் ஒரு எதிர் மனப்பான்மை உருவாகும் என்பது வேதவசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. தண்டனை. வானத்திலிருந்து வரும் அக்கினி இயேசுவின் எதிர்ப்பாளர்களை அழிக்கும். அதாவது இயேசுக்கு விரோதமாய் கலகம் செய்வதற்கு சாத்தானுடைய தலைமையில் ஒரு பெருங்கூட்டம் கூடும். அதை தான் பைபிளில் வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் கோகு மாகோகு யுத்தம் என்று நாம் பார்க்கிறோம். எசேக்கியேல் புஸ்தகத்தில் ஒரு கோகு மாகோகு பார்ப்போம். அது உபத்திரவ காலத்தில் நடப்பது. ஆனால் வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் இருக்கிற கோகு மாகோகு யுத்தம் என்பது 1000 ஆண்டுடைய முடிவிலே முடிகிற அந்த காலகட்டத்திலே வருகிறதா இருக்கிறது. தொடர் நியமம். வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு என்போம். இயேசு ராஜாதி ராஜாவாக பரலோகத்தில் இருப்பார். கூடவே புதிய வானம் புதிய பூமியில் அவர் இருப்பார் என்றும் புரிந்து கொள்ளலாம். இவ்வண்ணமாக 7 நியம நிர்வாக காலங்களையும் நாம் வேதத்தில் படிக்கிறோம். இது வேத வசனத்தை புரிவதற்கு எடுத்துக்கொண்டதான ஒரு அப்ரோச் தான். எப்படி பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று நாம் பகுத்து பைபிளை புரிவதற்கு முயற்சி எடுக்கிறோமோ, அதுபோல இந்த 2 ஏற்பாடுகளில் உள்ள புஸ்தகங்களை அல்லது இறையியல் கருத்துக்களை கால அளவின் அடிப்படையில், குறிப்பிட்ட நிகழ்வுகளின் அடிப்படையிலே புரிவதற்கு எடுக்கிற ஒரு முயற்சியாக இது இருக்கிறது. இப்போது இந்த 7வது நியம நிர்வாக காலம் குறித்தோ அல்லது பொதுவாக இந்த பாடத்தை குறித்து உங்களுக்கு வேறு கேள்விகள் இருக்குமானால் கேட்கலாம்.
இந்த ஜட்ஜ்மெண்ட், அது ஜட்ஜ்மெண்ட் பத்தி பார்த்த மாதிரி இடையில பார்க்கல.
எந்த ஜட்ஜ்மெண்ட் பிரதர்?
இல்ல, நியாய தீர்ப்பு அப்படின்ற மாதிரி ஏதாவது பார்த்த மாதிரி இருக்கு.
நியாய தீர்ப்பு என்று சொல்லும் பொதுவாக ஒவ்வொரு உத்தர காலத்தினுடைய முடிவிலும் ஒரு நியாய தீர்ப்பு இருக்கும். அதுபோல இங்கேயும் வந்து அந்த சாத்தானோட சேர்ந்தவங்க கலகம் செய்ய வரும்போது வானத்திலிருந்து சடுதியாகி வருகிறது அவங்களுக்கு அந்த காலகட்ட மக்களுக்கு ஆன நியாய தீர்ப்பு.
ம், ம்,
அந்த தண்டனைன்னு போட்டிருக்கிறத நீங்க நியாய தீர்ப்புன்னு புரிந்து கொண்டால் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கேள்வி நான் சரியாக புரிந்திருந்தா
ம், ம், ம்.
அதானே நீங்க கேட்டீங்க நியாய தீர்ப்பு.
அப்ப ஆமா, இல்ல இந்த 1000 இயேசுவின் ராஜ்யம் ஏழாவதுல காலங்கள் நிறைவேறும் போது.
ஆமா, அது
ஓகே, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல், அப்புறம் வந்து இயேசு ராஜாவாக வருவார், அப்புறம் வந்து ஆயிரம் ஆயிரங்கால அரசாட்சி.
சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு 7 ஆண்டு உபத்திர காலம், அதை விட்டுறாங்க.
புரியல புரியல, எப்படி?
சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு, சபையானது எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு 7 ஆண்டுகள் உபத்திர காலம் உண்டு.
ம், ஓகே, ஓகே,
அந்த உபத்திர காலம் முடிந்த பின்பு தான் இயேசு இரண்டாம் வருகை வருவார்.
ஓகே.
அந்த அதாவது சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் ஒரு நிகழ்வு, அதில் all the believers will be taken away.
ம்,
புரியல?
ஓகே
அந்த அந்த சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு பூமியிலே உபத்திர காலம் ஆரம்பிக்கும், அந்தி கிறிஸ்துடைய ஆட்சி ஆரம்பிக்கும்.
ஓகே.
அது 7 ஆண்டுகள் பூமியிலே நடக்கும். அதுதான் யாக்கோபுடைய இக்கட்டு காலம் என்று சொல்லுவோம்.
ஓகே.
அந்த யாக்கோபுடைய இக்கட்டு காலத்தில் தான் கடைசியில இஸ்ரேல் மக்கள் அந்தி கிறிஸ்துவுக்கு இருந்து தங்களை காப்பாற்ற மெய்யான மேசியாவுக்கு எதிர்பார்ப்பார்கள். தாங்கள் குத்தினவரை நோக்கி பார்ப்பார்கள் நம்ம படிக்கிறீங்களா?
ம் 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 ம்
அந்த அளவுக்கு அந்த கொடுமை அவர்கள் அனுபவித்து மெய்யான மேசியாவுக்கு எதிர்பார்த்து ஏங்கி இருக்கும்போது இயேசு கிறிஸ்து தன்னை மகிமையிலே பூமிக்கு வருவார்.
ம் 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 ம்
பூமிக்கு வந்து இந்த அந்தி கிறிஸ்துவையும் கள்ள தீர்க்கதரிசியும் அக்கினி கடலிலே தள்ளி விடுவார். சாத்தானை 1000 ஆண்டுகள் பாதாளத்திலே கட்டி வைப்பார்.
ம் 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 ஓகே.
அதன் பின்பு 1000 ஆண்டு ஆளுகையை அவர் ஆரம்பிப்பார்.
ம் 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 ம்
இந்த 1000 ஆண்டு முடிவிலே சாத்தான் அவிழ்த்து விடப்படும் போது அவன் மீண்டும் ஒரு கூட்ட மக்களை வஞ்சித்து வஞ்சித்து கிறிஸ்து விரோதமாய் கலங்க செய்ய தூண்டுவான்.
ம் ம் ஓகே.
அப்படி தூண்டும் போது வானத்திலிருந்து சடுதியாக அக்கினி வந்து அந்த கலகக்காரர்களை அழிக்கும்.
ம் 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 ஓகே.
ஸோ இவ்வண்ணமாக இந்த மனிதன் பூமியிலே வாழுகிற அந்த வாழ்க்கை முறை முடிவுக்கு வந்து புதிய வானம் புதிய பூமி ஸ்தாபிக்கப்பட்டு அனைத்து காலத்தில் உள்ள விசுவாசிகள் அந்த புதிய வானம் புதிய பூமிக்கு செல்வார்கள்.
ம் ம் ம்
ஆமாம், அதற்கு முன்பு அந்த வானத்திலிருந்து அக்கினியாய் தோன்றி அந்த கலகக்காரர்களை அழித்த பின்பு இடையில இன்னொரு நியாய தீர்ப்பு உண்டு, வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு. அந்த வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு என்னவென்றால் அனைத்து கால பாவிகளும் நியாயம் தீர்க்கப்பட்டு நரகத்துக்கு அனுப்பப்படுவார்கள்.
ம் ம். இதுல இந்த விஷயங்கள்லாம் இதுல வருமோ, கிருபையின் காலத்துல முடிவுல வருமோ? அதாவது ஒரு சிலர் வந்து ரகசிய வருகை இருக்கு அப்படின்ட்டு, இன்னொரு சிலர் இல்ல ரகசிய வருகை அப்படின்றது ஒண்ணு கிடையாது, ரப்சர் கிடையாது, பகிரங்கமா தான் வருவார் அப்படின்ற ஒரு கான்செப்ட். அதெல்லாம் வந்து இந்த கிருபையின் காலத்துல முடிவுல வரும். கரெக்டா?
ஆமாம், அதாவது ரகசிய வருகை கிடையாது என்று சொல்றவங்க,
ம்
அதுல அப்படி சொல்றவங்க பலர் இயேசு ராஜாவாக பூமியில் ஆளுகிறை செய்கிறதே பலர் ஏற்றுக்கொள்வது கிடையாது.
ம் ம் ம்
ஆமா, ரகசிய வருகை என்பது தான் நம்ம ஆக்சுவலாக ரகசிய வருகை என்பதை டெக்னிக்கலாக பேசினா சபை எடுத்துக்கொள்ளப்படுதல்னு புரியணும்.
கரெக்ட், சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் கரெக்ட்.
ஆமாம், இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழ்வு இல்லை என்று சொல்கிறவர்கள்
ம் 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 ம்
மெஜாரிட்டி குரூப்பு இயேசு பூமியிலே வந்து ராஜாவாக ஆளுவார் என்பதை ஏற்றுக்கொள்வதும் கிடையாது.
ம் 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 ம்
ஸோ அப்போ அவங்க அந்த ராஜ்யம் என்கிற வார்த்தையை எப்படி விளக்குவாங்கன்னா, ஆண்டவர் நம்முடைய இருதயத்திலிருந்து ராஜாவாக நம்மை ஆளுகை செய்கிறார், அதுதான் ராஜ்யம்.
ம் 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 ம்
ஸோ அப்படி அதற்கான விளக்கத்தை அவங்க கொடுப்பாங்க.
ஓகே.
ஆமாம், அதில் இன்னொரு குரூப் இருக்குது. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சபையானது சுவிசேஷத்தை அறிவித்து மக்களை ராஜாவை ஏற்றுக்கொள்வதற்கு தயார்படுத்துவாங்க. அந்த இடத்துல அப்படி அதான் உலகமெங்கும் இந்த சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் ஒரு வசனம் இருக்குல்ல,
ம் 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 ம்
அந்த வசனம் அடிப்படையில் உலகமெங்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்டு மக்கள் ராஜாவை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கும்போது ராஜா வருவார், வந்து ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார்ங்கிற ஒரு கருத்து இருக்கிறது.
ம் ம் ஓகே.
அவன் இந்த ரெண்டு குரூப்புமே சபை எடுத்துக்கொள்ளப்படுவதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதில் தான் நாம் பார்த்தது அந்த அந்த இவாஞ்சலிக்கல் சபையை சார்ந்தவர்கள் சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் என்பதை நம்புகிறார்கள்.
ம்
அதை முக்கியமாக அமெரிக்காவில் இருக்கிற மெஜாரிட்டி சர்ச்சஸ் இவஞ்சலிக்கல் அந்த நம்பிக்கையுடையவர்கள். யூரோப்பில் இருக்கிற சபைகளிலும் ஒரு சில சபைகள் இந்த நம்பிக்கையுடையவர்கள். அந்த ரிஃபார்ம்டு சர்ச்சஸில் தான் இந்த ஆமிலினியஸ்ட், அதாவது ஆயிட வருஷ அரசாட்சி பூமியில் இல்லை என்று சொல்கிற அந்த கருத்துடையவர்கள் இருக்கிறாங்க. நம்ம ஊரில் சொல்வதாக இருந்தால் கேத்தலிக்ஸு அண்ட் புரோட்டஸ்டான்ஸில் பலர் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் புரோட்டஸ்டாண்டுக்குள்ளேயும் சில தியாலஜியன்ஸு அந்த கருத்துடையவங்க இருக்கிறாங்க. நம்ம சொன்ன கருத்துடையவர்கள் இருக்கிறார்கள், ஒரு சிலர் இருக்கிறாங்க. பட் ஆனால் அவங்க அதை விட்டு வெளியில் வரமாட்டாங்க, அதுக்குள்ளே இருப்பாங்க, அவ்வளோ.